அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். kathiruntha kangal தொடர்ச்சி, அத்தியாயம் ஐந்து. யார் அவன்? காலை பற்றி இழுத்து உடலை கட்டி அணைக்கும் அந்த பாவி யார்? அம்பிகா மூச்சு திணறினாள். குளிர்ந்த நீரின் தன்மையிலும் அவள் உடல் நெருப்பை அள்ளி கொட்டினால் போல கொதித்தது. முரட்டுத்தனமாக தன்னை அணைத்த கைகளை வெறியுடன் பிடுங்கி தள்ளிவிட்டு தண்ணீருக்கு மேலே வந்தாள். நீருக்குள் இருந்தவனின் தலைமுடியை இறுகப் பற்றி மேலே தூக்கினாள். பார்த்தாள் சம்பத். அவன் முகத்தில் அசடு வழிந்து கொண்டிருந்தது. நீங்களா? தலைமுடியை பற்றியிருந்த கையை தளரவிட்டாள் அம்பிகா. பயந்து விட்டாயா? அவனுடன் பேசவே பிடிக்கவில்லை அவளுக்கு. கரையேற முயன்றாள். என்மேல் கோபமா அம்பிகா? நீ கோபித்துக் கொள்ள மாட்டாய் என்ற தைரியத்தில்தான் அப்படி செய்து விட்டேன். தவறாக இருந்தால் மன்னித்துக்கொள் என்று அவள் கையை பற்றி கெஞ்சினான். அவளுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. இதை பெரியதாக எடுத்துக்கொள்வதா, எளிமையாக விட்டு விடுவதா? அதிகமாக எடுத்துக்கொண்டால் அவன் கோபித்துக் கொண்டு போய்விடுவானே என்று அஞ்சினாள். தயங்கினாள். என்ன யோசனை? பயந்து விட்டாயா என்று கேட்டான் அவன். இல்லை. பின்ன? நீங்கள் இப்படி செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. உன் அழகை பார்த்ததும் என் மனதை அடக்க முடியவில்லை. மனம் என்பது பேய் பிடித்த குரங்கு போல. அது விரும்புவதையெல்லாம் ஒருவர் செய்யத் தொடங்கினால் அவர் பைத்தியக்காரரை விட மிகவும் மோசமானவராகி விடுவார். நீ என்னதான் சொல்கிறாய்? நீங்கள் கல்லூரியில் படித்தவர். நான் எனக்கு கருத்து தெரிந்த நாள் முதலாக உங்களை விரும்பி வருகிறேன். சொல்லப்போனால் அதன் பெயர் காதல் என்று தெரியாமலேயே நான் காதல் வயப்பட்டிருக்கிறேன். என்னை அறியாமல் என் உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருந்த அந்த உணர்ச்சி உங்களை கோயிலில் பார்த்தேனே அன்றைக்கே விழித்து கொண்டது. நீங்கள் நான் கரையேறி வந்து உலர்ந்த ஆடையை உடுத்திக் கொண்ட பின் என் எதிரில் ஆண்மையுடன் தலை நிமிர்ந்து நடந்து வந்து அன்பாக என் கையை பிடித்திருந்தால் அது எவ்வளவு நாகரிகமாக இருந்திருக்கும் தெரியுமா? அட, இவளுக்கு இவ்வளவு கூட பேச தெரியுமா என வியப்படைந்தான் சம்பத். அவன் செய்கை எவ்வளவு கீழ்த்தரமானது என்பதை அவ்வளவு நாசுக்காக சொன்னாள் அவள். அதிலேயே எவ்வளவோ பொருளையும் உள்ளடங்கி அல்லவா சொல்லியிருக்கிறாள். ஆகா, நாமா இவ்வளவு பொருள்பட பேசினோம் என்று அம்பிகாவுக்கே கூட ஒரு கணம் வியப்பாக இருந்தது. தன் தவறை நன்றாக உணர்ந்தான் சம்பத். என்னை மன்னித்துக் கொள் அம்பிகா, நான் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொண்டேன். தண்ணீரில் குளித்துக் கொண்டிருந்த உன்னை பார்த்ததும் தங்க சிலையே உயிர் பெற்று வந்து குளிப்பதைப் போல இருந்ததா? அட, நான் நினைத்ததை அப்படியே சொல்லிவிட்டாயே. இதென்ன பெரிய செய்தி? சினிமாவிலும் நாடகங்களிலும் தொடர்கதைகளிலும் வர்ணிக்கப்படும் சர்வ சாதாரணமான வசனம்தானே அது என்று புன்முறுவல் செய்தாள் அம்பிகா. அவள் நுண்ணறிவில் தன்னை மீறியவளைப் போல உணர்ந்தான் சம்பத். அவள் பதற்ற நிலையிலிருந்து தெளிந்து மகிழ்ச்சியுடன் பேசத் தொடங்கியது அவனுக்கு பிடித்திருந்தது. எங்கே அடுத்த வசனத்தை சொல்லாமல் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று அவனை கிண்டல் செய்தாள் அம்பிகா.
எல்லாம் தெரிந்தவர்களிடம் தெரிந்த வசனங்களையே சொல்லிக் கொண்டிருந்தால் சுவையில்லாமல் போய்விடும். இப்படி சொல்லி ஏமாற்றுவதும் அதை கேட்டு ஏமாறுவதும் கூட ஒரு வகை கனவுதான். எந்த சுவையும் எல்லை மீறினால் சுவையற்றதாகிவிடும். அம்பிகா, சீக்கிரம் கரையேறி வா, உனக்கு ஒன்று சொல்ல வேண்டும். சரி, நீங்கள் போங்கள், வருகிறேன். சம்பத் கரையேறி சென்று அவள் உலர்த்தியிருந்த சேலையை அவிழ்த்து வந்து அவளிடம் கொடுத்தான். தண்ணீரில் இருந்தபடியே கையை நீட்டி அவள் அதை வாங்கி கொண்டதும் அவன் மடுவை ஒட்டி அடர்ந்து வளர்ந்திருந்த தாழம்பூ புதரின் மறைவுக்கு சென்றான். அங்கே தன் ஆடைகளை மாற்றி அணிந்து கொண்டு வந்தான். அவன் வருவதற்குள் பொன்னுடலில் உலர்ந்த ஆடையை சுற்றி கொண்டு அழகு பதுமையாக அம்பிகா வருவதற்கும் சரியாக இருந்தது. இருவரும் தாழம்பூ புதருக்குள் சென்றனர். அந்த புதர் இரண்டு ஆள் உயரத்திற்கு மேல் உயர்ந்து அடர்ந்து செழிப்புடன் வளர்ந்து ஒரு துளி வெயிலும் தரையில் விழாமல் பச்சை பந்தலிட்டிருந்தது. பச்சை சுவர் வைத்தால் போல் சுற்றிலும் கவிழ்ந்து கூடாரம் அமைத்திருந்தது. போதிய காற்றும் வெளிச்சமும் உள்ள அந்த தாழம்பூ புதர் கூடார கூடாரத்திற்குள் யார் இருக்கிறார்கள் என்பது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு சிறிதும் தெரியாது. உள்ளே நுழைந்து சென்ற சம்பத்தும் அம்பிகாவும் அழகிய அந்த மணற்பரப்பில் ஒரு துண்டை போட்டுவிட்டு அமர்ந்தார்கள். நீண்ட நேரம் என்ன பேசுவது என்று தெரியாமல் இருவரும் அமைதியாக ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தவாறு இருந்தார்கள். ஏதோ சொல்ல வேண்டும் என்றீர்களே என்று அம்பிகாதான் முதலில் அமைதியை கலைத்தாள். அம்பிகா, நான் சொல்வதை நீ உண்மையாக நம்ப வேண்டும். இந்த பீடிகை சினிமா வசனம் எல்லாம் நமக்குள் வேண்டாம். நான் இரவு பகலாக நன்றாக சிந்தித்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு வாழ்க்கை என்றால் அது உங்களுடன் தான். நீங்கள் இந்த உறுதியில் இருக்கிறீர்களா? உனக்கு இன்னும் சந்தேகமா? அதற்கில்லை. நான் கேட்டது எனக்கு முழு எதிரி உங்கள் பெரிய அண்ணனும் அண்ணியும். நீ அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும். சின்ன அண்ணன் சுரேஷ் சொன்னார். அவர்கள் பகைமைக்கு பயந்து நம் அன்பை விட்டுவிட்டால் என் நெஞ்சுக்கே நான் துரோகம் செய்தவளாவேன். அதனால்தான் நீ துணிந்து என்னிடம் வந்திருக்கிறாய். நீங்கள் என்னை கடைசி வரை கைவிட மாட்டீர்களே? சத்தியமாக கைவிட மாட்டேன். ஆனால் எங்க அண்ணனையும் அண்ணியையும் நினைத்தால்தான் பயமாக இருக்கிறது. நமக்கு திருமணமாகட்டும். நான் பண்புடன் நடந்து அவர்கள் மனதை மாற்றி என்னை விரும்பும்படி செய்து கொள்கிறேன். நீ கட்டாயம் அப்படி சாதிப்பாய். அந்த திறமை உனக்கு உண்டு அம்பிகா. அவளுடைய அழகிய கன்னத்தில் அவன் விரலால் கோடு இழுத்தான். அவள் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. அம்பிகா, நான் இன்று மாலையே பெங்களூருக்கு போக வேண்டும். ஏன் என்று முகத்தை மேலும் கீழும் அசைத்து கண்களால் கேட்டாள் அம்பிகா. ஒரு நல்ல வேலைக்கு நேர்முக தேர்வுக்கு உத்தரவு வந்திருக்கிறது. அந்த வேலை விரைவில் உங்களுக்கு கிடைக்கட்டும். அதை பற்றி விவரமாக என் அண்ணனிடமும் அண்ணியிடமும் சொல்லிக்கொண்டு இருந்ததால் தான் நான் குறிப்பிட்டபடி இங்கே வருவதற்கு நேரமாகிவிட்டது.
அதனால் என்ன? உங்களுக்கு வேலை கிடைத்து விட்டால் எனக்கு போதும் என்றாள் அம்பிகா. ஆசையை பார் ஆசை. எப்படியாவது திருமணத்தை முடித்துக்கொண்டு பெங்களூருக்கு வந்துவிடலாம் என்று உனக்கு எண்ணம் என்று அவள் கன்னங்களை தாங்கி அவள் முகத்தை தாமரை மலரைப் போல் தன் இரு கைகளிலும் ஏந்தினான் சம்பத். அவள் கொடியுடல் நடுங்கியது. குவளை மலர் கண்கள் படபடத்தன. கன்னங்கள் நாணத்தால் இரத்தமாக சிவந்தன. பூவிதழ்கள் நடுங்கி துடித்தன. அவள் அவனை தடுக்க முயன்றாள். அவளை தன்னோடு இழுத்து அணைத்தான் சம்பத். அவன் மடியில் துவண்டு விழுந்த அம்பிகா பூமாலையாய் பூமியில் சரிந்தாள். காட்டுப்பூவின் இதழ் நீக்கி உள்நுழைந்த வண்டு ஒன்று தேனை மாந்தி மாந்தி சுவைத்து மலர் மீதே மயங்கி கிடந்தது. நீண்ட நேரத்திற்கு பின் மெல்ல கண் விழித்த அம்பிகா ஏதோ மது மயக்கத்திலிருந்து மீண்டவளைப் போல சுற்றும் முற்றும் பார்த்தாள். நடக்கக்கூடாதது நடந்துவிட்டதைப் போல, செய்யத்தகாத ஒன்றை செய்து விட்டதைப் போல, விலைமடி விலை மதிக்க முடியாத ஒரு பொருளை சற்று நேரம் மறந்துவிட்டு திடீரென்று நினைத்து கொண்டதைப் போல அவள் திடுக்கிட்டு எழுந்தாள். உட்கார்ந்தாள். ஆடைகளை சரி செய்து கொண்டாள். அண்ணாந்து தாழை பந்தலை பார்த்தவள் கண்கள் நிலைக்குத்திட கைகளால் முழங்கால்களை கட்டிக்கொண்டு கற்சிலை போல் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். புதரை விட்டு வெளியே எழுந்து போன சம்பத் முகத்தையும் கை கால்களையும் ஆற்று மடுவில் போய் கழுவிக்கொண்டு திரும்பி வந்து நின்றான். நெடுநேரம் அம்பிகா அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. நேரம் ஆக ஆக அவள் இதயம் படபடத்தது. அம்பிகா, என்ன இது, அப்படியே உட்கார்ந்து விட்டாய் என்று கேட்டுக்கொண்டே தன் கைக்குட்டையால் அவள் முகத்தில் வழிந்த வியர்வையை துடைத்தான். அதை கூட அவளால் சரியாக உணர முடியவில்லை. பராசக்தி தாயே, நான் என்ன பாவம் செய்துவிட்டேன் என்று ஓவென்று கதறி அழவேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. அம்பிகா, அம்பிகா! அச்சத்துடன் அவள் உடலை அவன் அசைத்தான். அவனை அவள் திரும்பி பார்த்தாள். அவள் முகத்தில் விவரிக்க முடியாத துன்பம் தோய்ந்திருந்தது. அவள் கண்களில் பாவத்தின் சோகம் கப்பிக்கொண்டிருந்தது. அவள் எங்கே அப்படியே அவனை கட்டிக்கொண்டு அழுது விடுவாளோ என்று சம்பத் அஞ்சினான். ஆனால் அவள் அப்படி செய்துவிடவில்லை. அவன் முகத்தையும் கண்களையுமே சோக பார்வையால் பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் சிந்தனை சுழன்றது. இந்த தவறு யாரால் ஏற்பட்டது? சம்பத்தாலா? இல்லை நம்மாலா? நாம் இங்கே வராமல் இருந்தால் எப்படி தவறு ஏற்பட்டிருக்கும்? வந்தால் என்ன? நான் மயங்கும்படியாக அவன் ஏன் நடந்து கொண்டான்? அவன் ஆண் பிள்ளை, நடந்து கொண்டான். நாம் அல்லவா எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். எதிர்கால வாழ்க்கையை பற்றி சம்பத்திடம் பேசி ஒரு முடிவு எடுக்க வந்தோம். கொஞ்சமும் எதிர்பாராத விதமாக இந்த மாபெரும் தவறுக்கு நாம் எப்படி உடந்தையானோம்?
ஒரு கால் இது விபரீதமாக ஆகிவிட்டால்? அம்பிகாவின் நெஞ்சிலிருந்து நீண்ட பெருமூச்சு வெளிப்பட்டது. அவள் நெஞ்சம் விம்மி தணிந்ததை சம்பத் நோக்கினான். அதை கவனித்துவிட்ட அம்பிகாவின் உடல் கூசியது. சரியாக இருந்த தன் மேலாடையை மீண்டும் சரி செய்து கொண்டாள். எழுந்தாள். அவனிடம் என்ன பேசுவது என்றே அவளுக்கு தெரியவில்லை. அவள் போக்கைக் கண்டு அவனும் திகைப்படைந்து அவளுடன் சேர்ந்து புதரை விட்டு வெளியே வந்தான். நேராக சவுக்குத்தோப்புக்குள் வந்து தான் சேகரித்த விறகு சுமை அருகே நின்றாள். அவள் பின்னாலேயே வந்த சம்பத்தும் அங்கே வந்து நின்றான். விறகு கட்டு மீது அமர்ந்திருந்த பப்பு மிகவும் வாடிய நிலையில் சோகமே உருவாக அமர்ந்திருந்தது. அவர்கள் சுமையின் எதிரில் எதிரும் புதிருமாக வந்து நின்றதும் அது கீழே இறங்கி ஒதுங்கி போய் உட்கார்ந்தது. அம்பிகா சேலை தலைப்பில் சும்மாடு செய்து தலையில் வைத்து கொண்டாள். இருவரும் மூச்சை பிடித்து சுமையை தூக்கினர். சுமை மேலே வந்ததும் தன் தலையில் சுமையை தாங்கிக் கொண்டாள். சுமை அதிக பளுவாக இருக்கிறதே, தூக்கி கொண்டு போவாயா என்று சம்பத் வருத்தத்துடன் கேட்டான். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த அம்பிகா ஒரு சோக புன்னகையை உதிர்த்தாள். இவ்வளவு பெரிய சுமையை என் மீது தூக்கி வைத்தவரே நீங்கள்தானே. இனிமேல் நான் சுமந்து கொண்டு போகாமல் பாதி வழியிலேயே போட்டுவிட முடியுமா என்றாள். சம்பத்துக்கு சுருக்கென்றது. அவள் இந்த சுமையை சொல்லவில்லை என்பதை அவன் நொடி பொழுதில் உணர்ந்தான். அவன் ஆண்மகன், அதுவும் கல்லூரியில் படித்தவனாயிற்றே, விட்டு கொடுப்பானா? நீ சுமந்து கொண்டு போவதற்கு நான் மட்டுமா காரணம்? நீயும் தானே காரணம். அவள் இதயத்தில் ஏதோ ஒரு கீறல் விழுந்தது. முன்னே நடந்து போனவள் அவனை திரும்பி பார்க்காமல், உண்மைதான், நான் இந்த சுமையை பெரிதாக கட்டி வைத்தேன். நீங்கள் இதை என் தலையில் தூக்கி வைத்தீர்கள். தவறு உங்கள் மீது மட்டுமில்லை என்று சொல்லிக்கொண்டே போனாள். பேச்சில் அவளை வென்றுவிட்டதாக மகிழ்ந்தான் சம்பத். அம்பிகா மீண்டும் தொடர்ந்து சொன்னாள். இந்த சுமைக்கு நாம் இருவருமே காரணம் என்பதை நீங்கள் மறக்காமல் இருந்தால் சரி. பொறுப்புகளை தட்டி கழிக்கும் கோழைகளை எனக்கு எப்போதுமே பிடிக்காது என்றாள் பொருளுடன். நான் இப்படியே இந்த வழியே போகிறேன். ஒரு கிளை வழி பிரியும் இடத்தில் நின்று சம்பத் சொன்னான். அம்பிகா நின்று அவனை திரும்பி பார்த்தாள். சம்பத், உன்னுடன் சேர்ந்து வந்தால் யாராவது தவறாக சொல்வார்கள். நான் இப்படியே எங்கள் வயலுக்கு போய் பிறகு வருகிறேன், நீ போ என்றான். நான் நெஞ்சில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறேன். நாம் இன்று நம் வாழ்க்கையை தொடங்கிவிட்டோம் என்பதை மறந்து விடாதீர்கள். பெங்களூருக்கு போய் உடனே திரும்பி விடுகிறேன். உன்னை விட்டுவிட்டு ஒரு கணம் கூட என்னால் இருக்க முடியாது. அம்பிகா, என் உயிரெல்லாம் உன்னிடம்தான் இருக்கும் என்று கூறிவிட்டு சம்பத் பிரிந்தான். பப்பு பின்தொடர அம்பிகா தலையை உறுத்தும் பெருஞ்சுமையுடன் வீடு நோக்கி தனியாக நடந்தாள். வீட்டுக்கு வந்த பிறகு அம்பிகாவால் அமைதியாக இருக்க முடியவில்லை. தான் கரைபட்ட உள்ளத்துடன் வீட்டுக்குள் நுழைவதை போன்ற உணர்வு தோன்றியது. வாழ்க்கையில் இன்று எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று அவள் மனம் வருந்தினாள்.
தன்னை பெற்றவளை நினைத்தாள். தனக்கு கருத்து தெரிவதற்கு முன்னே யாரிடமும் சொல்லாமல் வீடு வாசலை விட்டுவிட்டு எங்கேயோ ஓடிப்போன பொறுப்பில்லாத தந்தையை நினைத்தாள். உயிருக்கு உயிராக தன்னை வளர்த்து ஆளாக்கிய பாட்டியை நினைத்து கொண்டாள். அறைக்குள் சென்றாள். தோட்டத்து பக்கம் போனாள். ம்ஹும், எப்படியும் அவளுக்கு ஆறுதல் இல்லை. மனம் கொந்தளித்து கொண்டே இருந்தது. மாலை ஆனதும் தோட்டத்து கிணற்றடிக்கு போனாள். வாளி வாளியாக குளிர்ந்த தண்ணீரை தலையில் கொட்டி கொண்டாள். புதிய ஆடையை அணிந்து கொண்டு நெற்றியில் திருநீரும் குங்குமமும் துலங்க கோவிலுக்கு சென்றாள். கோவிலுக்கு சென்று அம்மனை பார்க்க அவள் மனம் கூசியது. குளித்து தலைமுழுகி தூய்மையான ஆடை அணிந்திருந்தும் நெஞ்சுக்குள் ஏதோ கரைப்பட்டிருந்தது போலிருந்தது. உடலும் உடையும் தூய்மையாக இல்லாமல் கரைபடிந்திருக்கும் போது எப்படி கோவிலுக்குள் நுழைவது? வெளியில் நின்றவாறே அம்பிகா அம்மனை வணங்கினாள். உன் லட்சணம் எனக்கு தெரியும் டி பெண்ணே என்று பராசக்தி அவளை பார்த்து சிரிப்பது போல இருந்தது. கோவிலில் அவளை தவிர வேறு யாருமே அங்கு இல்லை. அங்கு உட்காரவும் அவளுக்கு மனம் வரவில்லை. நடந்தது நடந்துவிட்டது. தெரிந்து கொண்டால் போயேன், அதற்காக என்னை பார்த்து அவ்வளவு கேவலமாக சிரிக்க வேண்டுமா என்பது போல பராசக்தியை நிமிர்ந்து பார்த்துவிட்டு வீடு திரும்பினாள். எங்கு போனாலும் நம் குழப்பம் தீராதா? நாம் செய்யும் தீமை நிழல் போல் நம்மை தொடர்ந்து வரும் என்கிறார்களே, அது உண்மைதானா? யாரோ தூரத்தில், சரிதான் போப்பா, என்னவோ உலகத்தில் நடக்காதது நடந்து விட்டது போல அலட்டிக்கொண்டு குழப்பம் அடைகிறாய். இதை விட எவ்வளவோ அக்கிரமம் நடக்குது, அதுக்கெல்லாம் அவங்க கவலைப்படுறதா தெரியல. நீ என்னவோ இந்த விஷயத்தை பெருசு பண்ணிக்கிட்டு துன்பப்படுறியே. வாழ்க்கையில இதெல்லாம் இயற்கை, தைரியமா இரு என்று யாருக்கோ ஆறுதல் கூறுவது அவள் காதில் அசிரீரியாக கேட்டது. பளிச்சென்ற ஒரு கணத்தில் அவள் மனதில் துணிவு பிறந்தது. பார்க்க போனால் இது ஒன்றும் பெரிய செய்தியே இல்லை, சாதாரணமானது. பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் முதலிய எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. இந்த உறவு தவறா? தவறு என்றால், அது இயற்கைக்கு புறம்பானது என்றால் அதை போன்ற எண்ணங்களும் உடல் உணர்வுகளும் ஏன் உண்டாகின்றன? சச்ச, ஒன்றுமில்லாத ஒன்றிற்காக நாம் அளவுக்கு மீறி மனதை வருத்திக் கொள்கிறோம் போலிருக்கிறது. அப்படியே பார்த்தாலும் நான் யாரிடம் தவறாக நடந்துவிட்டோம்? நாளை நம்மை மணக்கப் போகிறவரிடம்தானே. திருமணம் ஆன பிறகு சமுதாயத்தால் அங்கீகரிக்கப்படும் அதே செயல் இப்போது மட்டும் ஏன் தவறு என்று கருதப்படுகிறது? இது முன்னுக்கு பின் முரண்பாடு அல்லவா? சரி, நாம் இதை மறந்து விடுவோம். இது தவறு அல்ல, இது இயற்கை, மனித இயல்பு, சர்வ சாதாரணமான ஒன்று. அம்பிகா மனதை தேற்றிக் கொண்டு வீட்டுக்கு வந்தாள். அடி பெண்ணே, சமுதாய விதிமுறைகளுக்கு மாறான சிந்தனைகள் சிந்திப்பதற்கும் விவாதிப்பதற்கும் மட்டுமே மிகவும் சுவையாக இருக்கும். ஆனால் பெரிய பெரிய சான்றோர்கள் தங்கள் அனுபவங்களால் சிந்தித்து சிந்தித்து மனித சமுதாயத்தின் நலத்திற்காக வகுத்து வைத்திருக்கும் கட்டுப்பாடுகளும் விதிகளும் பண்பாடுகளும் நிலையானவை, வாழ்க்கைக்கு ஏற்றவை என்று அவள் உள்மனம் அவளுக்கு கூறியது. அது உண்மைதான் என்பதை அவள் ஒப்புக்கொண்டாள். பெங்களூருக்கு சென்ற சம்பத் அந்த வாரமே திரும்பி வந்து விட்டான். வந்த அன்றைக்கே அவன் அம்பிகாவை சந்தித்தான். மறுநாளும் சந்தித்தான். அவனை அடிக்கடி சந்தித்து பேச அம்பிகாவுக்கு அச்சமாக இருந்தது. சம்பத்திடமும் அதை வெளிப்படையாக கூறினாள். திருமணம் பற்றி உங்கள் வீட்டில் பேசி பாருங்கள் என்றாள். நேரம் வரும்போது சொல்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு என்றான் அவன். அவன் எவ்வளவோ முயன்றும் ஆற்றங்கரை நிகழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் அவள் உடலை தொடவும் அவள் இடம் கொடுக்கவில்லை. வேலாயுதமும் காமினியும் சம்பத் சென்ற நேர்முக தேர்வு குறித்து ஒரு நாள் அவனிடம் ஆவலாக கேட்டார்கள். என்னடா சம்பத், நீ பெங்களூருக்கு போய் வந்து இதோ ஒரு மாதம் ஆகப் போகிறது, ஒரு தகவலும் தெரியவில்லையே என்று வேலாயுதம் கேட்டான். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் ஒருவன் தான் நன்றாக விடை கூறினேன். எனக்கு கட்டாயம் வேலை கிடைத்துவிடும் என்றான் சம்பத். காமினிக்கு கொள்ளை மகிழ்ச்சி. என்னவோ தம்பி, எங்க அண்ணனும் நானும் இந்த குடும்பத்துக்கு உழைச்சு உழைச்சு ஓடாக தேய்ந்து தேய்ந்து போனோம். நீ ஏதாவது வேலைக்கு போய் மாதா மாதம் பணம் அனுப்பினால் குடும்பம் கொஞ்சம் சீர்படும் என்று அசைக்க முடியாத தன் பருத்த உடலை அசைத்து பெருமூச்சு விட்டவாறு கூறினாள். ஆமாண்டா, நீ பட்டணத்துக்கு போய் படிச்சிட்டதால் பெரிய மனுஷனா ஆகிவிட்டதாக மனப்பால் குடிக்காதே. உனக்கு பணம் அனுப்ப ஆட்டை தூக்கி மாட்டு மேல போட்டு மாசா மாசம் நான் பட்ட துன்பம் எனக்குத்தான் தெரியும் என்று முதலிலேயே சற்று முடிச்சு போட்டு வைத்தான் வேலாயுதம். அண்ணா, எப்போதாவது நான் உங்கள் பேச்சை மீறி பேசியிருக்கிறேனா? நான் வேலைக்கு போனால் உங்களை மறந்து விடுவேனோ என்று குழைந்தான் சம்பத். நான் இருக்கட்டும்டா, உன் அண்ணியை மறக்காமல் இரு. உனக்கு பணம் அனுப்ப ஒரு நாள் இரண்டு நாள் தாமதம் ஆகிவிட்டால் போதும், சீக்கிரம் அனுப்ப சொல்லி என்னை தொலைத்து எடுத்து விடுவாள் என்று மனைவி காமினிக்கு கொஞ்சம் ஐஸ் வைத்தான் வேலாயுதம். எப்படியோ ஒண்ணு, நம்ம கால ஓடிப்போச்சு, அதுவும் அதன் குடும்பமும் நன்றாக இருந்தால் சரி என்று சம்பத்துக்காக கரிசனமாக பேசினாள் காமினி. நம் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கும் அண்ணன் அண்ணிக்கு எதிர்ப்பாக அம்பிகாவை நாம் திருமணம் செய்து கொள்ள இவர்கள் விடுவார்களா? முதன் முதலாக சிந்திக்கத் தொடங்கினான் சம்பத். தம்பியிடம் காமினியை புகழ்ந்தானே வேலாயுதம், அவனை புகழ்ந்து அவள் ஏதாவது சொல்ல வேண்டாமா? இதோ பார் தம்பி, உங்க அண்ணன் இந்த ஊருக்கு பெரிய மனிதர். நாம் செய்யற நல்லது கெட்டது எல்லாம் அவரையும் பாதிக்கும். இதுவரை ராமர் கீழே லக்ஷ்மணனா நீ இருந்துட்ட, இனிமேலும் அப்படியே இருந்து நம்ம குடும்பத்து பெருமையை நீ காப்பாத்தணும் என்றாள் காமினி. எங்கேயோ வேலை பற்றி ஆரம்பித்த பேச்சு வேறு எங்கேயோ போவதாக சம்பத்துக்கு பட்டது. சம்பத் மேலும் யோசிப்பதற்குள், நம்ம குடும்ப பெருமையை அவன்தான் காப்பாத்தணுமா, நான் காப்பாத்த கூடாதா என்று கேட்டுக்கொண்டே வாயில் கட்டை விரலை வைத்து சப்பியவாறு சுரேஷ் அங்கே வந்தான். கருமம் கருமம், இந்த குடும்பத்துக்கு கெட்ட பேர் வாங்கி தரணும்னே நீ பிறந்திருக்க, உனக்கு சாவு கூட வரலையே என்று எரிந்து விழுந்தாள் காமினி. சுரேஷ்க்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. சாவா எனக்கா? முதல்ல அக்கிரமம் செய்யற உன்னை சாகடிச்சதுக்கு அப்புறம்தான் நான் சாவேன் தெரியுமா என்று கத்திக்கொண்டே அருகிலிருந்த உலக்கையை எடுத்து அவள் மீது வீசினான் சுரேஷ்.
தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.